லிங்கு பெயரிடப்படாத ஆறுகள் புத்தகம் வெளியிடுகிறோம், நீங்கள் பேச வேண்டும் என்கின்ற கட்டளை லிங்குசாமி அவர்களிடமிருந்து வந்திருந்தது. அதை உடனடியாக தேதியை குறித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நான் உடனடியாக தேதியை குறித்துக் கொண்டேன். லிங்குசாமி அவர்களின் மீது எனக்கு அளப்பரிய மரியாதை. எப்பொழுதும் கவிஞர்கள் அப்படித்தான், தான் என்ன நினைக்கிறோமோ அதை தனக்குள்ளேயே வைத்துக் கொள்ள தெரியாதவர்கள் அதை எப்படியேனும் கடத்தி விடுவார்கள். அப்படி கவிதையை கடத்த தெரிந்த ஒரு கலைஞன் லிங்குசாமி. மேடையில் பெருமக்கள் நிறைய பேர் வீற்றிருக்கிறார்கள். நம்முடைய ஐயா ஞான சம்பந்தம் அவர்கள் நகைச்சுவையை பேசினால் காமெடிங்கிறதுக்கும் ஹியூமருங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஹியூமர் இருக்குல்ல, அது நம்ம ஏதோ ஒரு கட்டத்துல யோசிச்சாலும் குலுங்கி குலுங்கி உள்ள சிரிக்க வைக்கும் நம்மள. அவருடைய குரலே வந்து ஒரு ஹியூமர் குரலாக இயற்கை அவருக்கு கொடுத்துருச்சு. அவருடைய டோன், தொனி, எது சொன்னாலும் அவர்கிட்ட நம்ம சிரிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இயற்கை வரம் பெற்ற நம்முடைய கு ஞான சம்பந்தம். ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் கவிதை வைப்பார் லிங்குசாமி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ஃப்ரேமை கவிதையா வைக்கிறது வந்து கௌதம் அவருடைய பார்த்திருக்கேன். கவிதையாவே இருக்கிறது அபிராமி. பிருந்தா சாரதி என்னுடைய கெழுதகை நண்பர், என்னை புலிக்குட்டி என்று அன்போடு அழைக்கக்கூடிய அண்ணன் ஜெயபாஸ்கரன், அண்ணன் சிவகுமார். இப்போ ஜெயபாஸ்கரன் அண்ணா வந்து அவ்வளவு ஆற்றலுக்காக பேசுகின்ற பொழுது நான் அண்ணா என்று ஏன் தடுத்தேன்னா, அவர் கவிதையை மட்டும் சொல்லிட்டு போயிடுவார், அப்புறம் நான் அதுக்கு விளக்கம் சொல்லணும், அதை ஏன் நானே சொல்லிக்கிறேனேன்னு சொல்லிட்டு தான். போன்ல ஒரு வாட்டி சொன்னார், புலிக்குட்டி கீழே விழுந்துட்டேன், பதறிட்டேன் நான். எங்கன்னா ஒரு மலைச்சரிவுக்குள்ள வரும்பொழுது விழுந்துட்டேன் சொல்லிட்டு அவர் சொன்னார் பாருங்க, உண்மையான கவிஞன் ஏன் தெரியுமா அவர் சொல்றார், அந்த மலையை பார்த்து கொண்டே வந்தேன், அந்த மலையை என்னுடைய கால்கள் கடந்து கொண்டே இருந்தது, எங்கே சரிந்ததுன்னு தெரியல, விழுந்துட்டேன் புலிக்குட்டி, தூக்கிட்டு வந்துட்டாங்க, கொஞ்ச நேரத்துல மேகம் கவிழ்ந்துருச்சு, ஒரு 10 நிமிஷத்துல அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்து என்னை கூட்டிட்டு போயிடுச்சு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா சொல்லிட்டு சொல்றாரு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இன்னும் நான் மலையை பார்ப்பதற்கு எனக்கு 2 கண்களாக இருந்த என் கண்ணாடி இன்னும் அந்த மலையை அங்கேயே பார்த்து கொண்டுதான் இருக்கிறதுன்னு சொன்னார். நான் உடனே எனக்கு கண்கள் பணிச்சிருச்சு, என்ன நான் வழியிலையும் இப்படி பேசுறீங்களே அப்படின்னு. ஆக இந்த மேடையில் இருப்பதற்கு என்று ஒரு தகுதிப்பாடு இருக்கிறது என்றால் அது கவிதை மனம்தான். கால்டுவெல் ரொம்ப தெரிஞ்ச நண்பர், என்னன்னு தெரியல இன்னைக்கு பர்சன்டேஜை பேசிட்டு போயிருக்கு.
உங்க சான்ஸ் முடிஞ்சு போச்சு. 100% இருக்கக்கூடிய ஒரு பெண்மையை பார்த்திருக்கீங்களா? அதற்கு பேர் பராசக்தி. அதான் நான். வெறும் அழகியலாகவே பார்த்து கொண்டிருந்தால் அப்படித்தான் தோன்றும். சக்தி வடிவமானவள் அவள். நம்முடைய லிங்குசாமி சாரை பத்தி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அந்த சில கவிதைகளை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வந்துவிடவே முடியாத இக்கட்டான சூழ்நிலையில் தமிழக அரசு நிறுவனமான உலக தமிழ்ச் சங்கத்தில் துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் பொறுப்பெடுத்து நான் ஒரு மாதம் கூட நிறைவடையவில்லை. நேரடியாக அங்கிருந்து புறப்பட்டு நான் வருகிறேன். வந்துவிடவே முடியாத சூழ்நிலையில் கூட நான் லிங்குசாமி அவர்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? நான் எப்பொழுதும் அப்பா என்று அழைப்பேன் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அவருக்கு அவர் ரொம்ப நெருக்கம். என்னுடைய பயாலஜிக்கல் ஃபாதர் ஷாஜமாலுதீன், அவர் ஒரு இயற்கையாக ஒரு கவிஞர். அவர் உருதுல அவர் கவிதை சொல்லுவார். அந்த கவிதைகள் வந்து என்னுடைய வீட்டில் வந்து ஒரு புகை போல, ஒரு சாம்பிராணி புகை போல இருக்கும் வீட்டில். அப்பா இருந்தாருன்னா கவிதை அப்படி இருக்கும். எங்க அப்பா பக்கத்துல உட்கார்ந்து, நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொன்னதில்லை சார், என்னுடைய அப்பா பக்கத்துல உட்காந்துட்டு நான் அந்த கவிதைகளை கேட்கும்போது அவர்களுடைய கண்களை பார்ப்பேன். அதற்கு பிறகு அந்த கண்களை, அப்படியான ஒரு கண்கள், ஒரு நீர் கோர்த்து ஒரு ப்ளூ கலர் கொஞ்சம் இருக்கும் அப்பாவுக்கு அந்த கண்குள்ள. எந்த கவிதை சொன்னாலும் உடனே கண்ணெல்லாம் ரெட் ஆகி ஒரு மாதிரி நீர் கோர்க்கும். அந்த கண்களை நான் மறுபடியும் லிங்குசாமி அவர்களின் கண்களில் பார்த்தேன். அது எப்படி வரும் அப்படின்னா, சும்மா ஏதாவது ஒரு பூ மலர்ந்தா கூட அப்பாவால சிரிக்க முடியும். ஒரு குழந்தை அழுதா அப்பாவால சேர்ந்து அழ முடியும். இந்த கவிதை மனசு இருக்குல்ல, அந்த மனசு தான் முக்கியம். இந்த மனம் கொண்டவராக லிங்குசாமி அவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் நான் ஒரு பேராசிரியராக 25 ஆண்டுகள் இணை பேராசிரியராகவும் SIT கல்லூரியில் TAMIL துறை தலைவராகவும் பணியாற்றி இருக்கிறேன். எனக்கு தெரியும், அந்த மாணவர்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்ப்பது, ஒரு விஷயத்தை பரவலாக்குவது மிக மிக கஷ்டம். முக்கியமா கவிதைகளை. இன்னைக்கு எல்லாருமே கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம கவிதை புக்கு போடுறீங்க. யார் படிக்கிறா? யார் படிக்கிறா? படிக்க வைக்கணும்ல. படிக்க தகுந்த நூல்கள் தானே அவை. அப்படித்தானே அந்த புத்தகங்கள் வருது. அதை பரவலாக்கணும்ல. எனக்கு தெரிஞ்சு பல பேர் கவிதை எழுதுறதை நிறுத்திட்டாங்க. நான் சொல்லுகிறேன், வரலாறு சொல்லுகிறேன். கடந்த 4 ஆண்டு காலமாக 5000 5000 5000 5000 எடுத்துக்கிட்டா கூட 20,000 பேரை கவிதை எழுத, அதுவும் மற்றவர்கள் வாசிக்க, இன்பமாக வாசிக்க வைத்த கவிதைகளை எழுத வைத்தவர் லிங்குசாமி.
அவர் வந்து கவிதையை எழுத வைக்கிறார். என்கிட்ட சொல்றார், அம்மா இந்த வாட்டி 8000 கவிதைம்மா. எனக்கு என்ன தெரியுமா ஆச்சரியம், இந்த பிருந்தா சாரதி, இந்த ஜெயபாஸ்கர் அண்ணாலாம் தான் அந்த குழுவில் இருக்கிறாங்க. ஒரு கவிதை படிச்சாலே போதை ஏறிடுது. எப்படி உயிரோட இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். 8000 கவிதைகளை படிச்சு அதுல இருந்து 500 எடுத்து, அதுல இருந்து ஒரு 50 எடுத்து, அதுல வந்து ஒரு முதல் பரிசு அறிவிச்சு அந்த புத்தகத்தை போடுறது இருக்குல்ல. நான் இப்படி பேசிட்டு இருக்கும் பொழுது இவ்வளோ பெரிய விஷயம் சொல்லும் போது கேமரா வந்து லிங்குசாமி சார் கிட்ட போடுங்க, இதுக்கு முன்னால எடிட் பண்ணி போடும்பொழுது இந்தா பெரிய பெரிய மூச்சு ஒண்ணு விட்டார் அவர். 8000 பேரை கவிதை எழுத வைப்பது, அந்த கவிதைகளை கொண்டு வந்து அதுல அப்படியே அதை சல்லிச்சு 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 அதுல இருந்து ஒரு கவிதை எடுக்கிறது இருக்குல்ல, முதல் பரிசு பெற்ற கவிதை. எனக்கு ஒரு முறை நான் பேசிக்கொண்டே இருந்தேன் லிங்கு சார், ஏதோ ஒரு குழந்தைகளுடைய கூட்டம் தான், மாணவர்கள் கூட்டம். அதை பேசுகிறேன், எனக்கு வார்த்தைகள் வரவில்லை, எனக்கு தழும்புகிறது, எனக்கு தொண்டையெல்லாம் அப்படியே அடைக்குது. இப்படி எழுதிட்டானே ஒருத்தன், இப்படி எழுதிட்டானே, இவர் தான் அந்த புக்கா போடுறார். அது தலைப்பே அந்த புத்தகத்துக்கு அதுதான். நான் நினைக்கிறேன் 3வது புத்தகம்னு நினைக்கிறேன். மெல்ல அசைந்தது கோவில் யானைன்னு பேர் அதுக்கு. அந்த கவிதையை நான் சொல்லுகிறேன், இன்று இரவு உங்களால் உறங்கவே முடியாது. தன் நிழலை காடென நினைத்து மெல்ல அசைந்தது கோவில் யானை. ஒரு நாளாவது யோசிச்சு பார்த்திருக்கிறோமா அந்த யானைய? இந்த சுப்புலட்சுமி ஒருத்தி இறந்து போனா குன்றக்குடியில. எப்படி செத்து போனா அவ? அவ எனக்கு ஃப்ரெண்டு. நான் போனா அவளுக்கு வந்து நான் பெரிச்சம்பழம் வாங்கி தரேன். இறந்து போனா. எங்கேயும் இல்லை, அவர்கள் எல்லாம் தனித்தனியாக ஒவ்வொருவரிடத்திலும் ஒருவர் பாகர்களிடத்திலும் ஜூலையும் கோவில்களையும் யானைகள் இருக்கின்றன. அந்த யானை காலிலே சங்கிலி போட்டிருக்கக்கூடிய அந்த யானை தன்னுடைய நிழலை காடென நினைத்து அப்படி அசைஞ்சதுன்னா என்ன மாதிரியான மனசு இருக்கணும் அந்த கவிஞனுக்கு. அவர்கள்தான் உயிர்களை காப்பாற்றக்கூடியவர்கள். நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை என்றால் இந்த ஒரு கவிதை இப்படி எழுதுகின்றவர்களால் மழை பெய்யும். இந்த மனம்தான் ஹைக்கூ. ஒண்ணுல நான் வந்து இந்த முறை எங்களுடைய தமிழ்ச் சங்கத்துக்கு சங்க கூடத்துக்கு அமைச்சர் வந்திருந்தார். ஒரு மரத்தை அப்படி நடுறதுக்காக அவர் கையில கொடுத்தேன். வாங்கி அவர் நட்டு விட்டு போனார். பக்கத்தில் ஒரு பேராசிரியர் சொல்கிறார், ஒரு வினாடியில் இங்கு ஹைக்கூ நிகழ்ந்தது. திரும்பி பார்த்தேன், இல்லை, நீங்கள் அவருக்கு தரும் பொழுது அதை அவர் அப்படி பெற்று ரொம்ப கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக ஒரு வினாடி பணிந்து அதை கொடுத்தீர்கள். அவர் அதை தூக்குறதுல கஷ்டப்பட, அந்த பணிவு இருக்குல்ல, மற்றவர்களுடைய உயிரை தொடுவது இருக்குல்ல, அது ஹைக்கூ.
அந்த ஹைக்கூவை தொட்டவர்கள் மிகச் சிலர் தான். எல்லோராலும் ஹைக்கூ எழுத முடியாது அண்ணா, சிலரால் தான் எழுத முடியும். அந்த சிலரை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி தூக்கி போடுறாங்களே. அப்போ அண்ணன் பேசினார், 3 காப்பி என்றார்கள், 4 காப்பி என்றார்கள், 3 முதியவர்கள். 2ஆம் பரிசு கவிதை அது இந்த வருஷத்துல. பின்னால இருந்து தம்பி துடிக்குது, ஏ அது டீ இல்ல காப்பி, எல்லாம் ஒண்ணுதான் அவரு. இல்ல, டீயும் காப்பியும் ஒண்ணு இல்ல, முதியவர்களுக்கு டீயும் காப்பியும் ஒன்றில்லை, நண்பர்களோடு சேர்ந்து உட்காருகின்ற முதியவர்களுக்கு டீயும் காப்பியும் ஒன்றில்லை. 3 காப்பி என்றார்கள், 4 முதியவர்கள் என்பதுதான் கவிதை. அதிலெல்லாம் விளையாடப்படாது. அவர்களை அவர்களாக இருக்க விடுவதற்கு இல்லையா? நான் அண்ணா கிட்ட சொன்னேன்ல, அவர் சொன்ன சில கவிதைகள்ல ஒரு கவிதை எப்போதும் எனக்கு மனசுல நின்ன கவிதையை சொல்றேன். இதுல எல்லா கவிதைகளையும் மனசுல நின்னுச்சு லிங்கு சார், எல்லாத்தையும் பேசினா புக்கு வாங்க மாட்டாங்க. ஒரு சில கவிதைகளை மட்டும் சொல்றேன். இந்த கவிதைக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய கலை மனம், கவி மனம் இருக்கு. இந்த கலை மனம் இல்லாமல் இந்த கவிதையை எழுதவே முடியாது. நீங்களும் நானும் எழுத முடியாது. பாடலாசிரியர்கள் இருக்கிறீங்கல்ல, நீங்க பாட்டு வாங்குறீங்கல்ல சார், நீங்க எல்லாம் சினிமால வந்து இயக்குநர்களா இருக்கக்கூடிய உங்க பாட்டு வாங்குறீங்கல்ல, எழுதப்பட்ட பாட்டு எல்லாம் கவிதை கிடையாது. அந்த பாட்டில் ஏதோ ஒரு வரி தான் கவிதை. அவன் தான் கவிஞன், அவன் தான் காலத்தால் நிற்பான். புரட்சி கமால் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கவிஞன், பாரதிதாசன் மாதிரி இலங்கை கவிஞர். அவர் நெஞ்சில அந்த லுங்கியை கட்டிக்கிட்டு ஒரு முண்டாபணியனோட மேலே கீழே நகர்ந்துட்டு இருந்தாராம். அவருடைய மாணவர் பதிவு செய்கிறார். நகர்ந்துட்டே இருந்தார். எப்படி எழுதிட்டான், எப்படி எழுதிட்டான், எப்படி எழுதி, என்னப்பா எழுதிட்டான், யார் எழுதிட்டான், என்ன சார், இல்லைங்க எப்படியா எழுதிட்டான் இவன், எப்படி எழுதிட்டான், என்னன்னா கண்ணதாசன் புக்கு திருப்பி கிடக்குது. என்ன வரி தெரியுமா? நீங்களும் நானும் ரொம்ப கேட்ட பாட்டு தான், மலர்ந்தும் மலராத மலரும் விழி வண்ணமே. உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்ச பாட்டு தான், நீங்களும் நானும் எழுதிடலாம். மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலரும் விழி வண்ணமே எல்லாம் கஷ்டமான வரி கிடையாது, எழுதிடலாம். எழுதவே முடியாத வரி என்ன தெரியுமா? நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே. இதை எழுத முடியாது, கவிஞன் தான் எழுத முடியும்.
எல்லோரும் தான் பார்க்கிறோம், ஆனால் சிலருக்கு தான் அது பதிவு செய்ய வருகிறது. கொக்குதான் நிழல் தான் பியானோன்னு வருது இல்ல, அந்த வினாடி நிகழ்கிறது இல்லையா? நான் சொல்றேங்க, கடவுள் கூட நிகழ்வதுதான், எங்கேயோலாம் இல்ல, அது நிகழ்கிறது. அம்மா அப்பா மனம் காதல் காமம் நிகழ்கிறது. நிகழ்ந்தால்தான் நான் உன்னை நேசிக்கிறேன், அப்புறம் உனக்காக நான் என் உயிரையும் விட்டுருவேன், அப்புறம் நான் என்ன பண்றேன்? Simple question. அது வேறங்க, அது அந்த உணர்வு வேறு. ஐயா அந்த வாட்டி வரலையா? நீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நாங்க போறோம் ஒரு ப்ரோக்ராமுக்கு பிரான்ஸ்க்கு. அங்க வெர்சல் பேலஸ், அதுக்குள்ள நாங்க போறோம். 3 மணி நேரம்ன்றாங்க. எல்லாரும் எல்லாத்தையும் பாக்குறாங்க. நான் மட்டும் ஒரு பெரிய ஓவியத்தை மட்டும் பார்த்துட்டு நிக்கிறேன். 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் அந்த ஓவியத்தை தாண்டவே இல்லை. முடிஞ்சா நீங்களும் அங்க கடக்கும் பொழுது அதை பாருங்க. பெரிய ஓவியம், பெரும் மழை இரவு, பெரிய ராட்சதன் மேலிருந்து இறங்குறான். ஒரு ஆணை இப்படி 2 கரங்களால் இப்படி பிடிச்சிருக்கான். அவ்வளோ டீட்டெயில் அந்த ஓவியம் பிடிச்சிருக்கான். அவன் காலை பிடிச்சிட்டு இருக்கிறா ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு ஒரு காலால தான் ஒரு காலை பிடிச்சிருக்கா, 2 கையிலயோ குழந்தைகளை பிடிச்சிருக்கா. அந்த குழந்தைகளுடைய கால்களை 2-3 பெண்கள் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பெண்களினுடைய கால்களை 4-5 ஆண்கள் பிடித்திருக்கிறார்கள். அப்படி சங்கிலியா தொங்குது, அவன் பறக்கிறான். இதான் காட்சி. நான் பார்த்துட்டு வெளியில வந்துட்டேன். மனசுல ஒரு டவுட்டு. பெருமழை இரவு, பெருமழை இரவு, ஓவியம் வரைஞ்சானே எங்கிருந்துடா இவன் லைட் எடுத்தான்னு பார்த்தேன். மறுபடியும் உள்ள ஓடினேங்க. நானு உள்ள ஓடி பார்த்தா அந்த பெருமழை இரவின் பாறைகளுக்கு நடுவில் எங்கேயோ ஒரு மின்னல் வெட்டுகிறது. அந்த மின்னலின் வெளிச்சத்தில் அவன் இதை வரைந்திருக்கிறான். இதுதான் இந்த கவிதை. எப்போதும் கூவும் அந்த குயிலை காட்டி கொடுத்தது ஒரு மின்னல். கருப்பா தானே இருக்கு, யாரும் தான் பார்க்க முடியாதுல்ல. இருட்டாச்சுன்னா கருப்பு அப்படி. ஆனா மின்னல் அடிச்சதுல கவிஞனுக்கு குயில் கண்ணில் பட்டுருச்சு. அந்த குயிலை காட்டி கொடுத்தது ஒரு மின்னல் அப்படிங்கிற ஒரு கவிதைகளுக்கு ஊடாக இருக்கின்ற உயிர்ப்பை, தேடலை, நாட்டத்தை, வாழ்க்கையை, கரைதலை நான் புரிந்து கொள்கிறேன், புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறேன். அதுதான் கவிதையாக எனக்கு இருக்கிறது. இன்னொரு ஒரு கவிதை அவருடையது. எங்க நிறைய பேர் சொல்லிட்டாங்க போல இருக்கு.
அதான் அண்ணா ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, யார் எத்தனை முறை எந்த கவிதையை சொன்னாலும் நான் அதை வித்தியாசமாக சொல்லிவிட முடியும். ஏன் தெரியுமா? ஓஷோ சொல்வார், சொல் எனது, பொருள் உனது, உன் பொருளுக்குள் என் சொல் அடங்காது. அது வேறு. காலம் காலமாக நீங்க பொருளை ஒவ்வொரு சொல்லுக்கும் தேடிக்கொண்டே இருக்கலாம். அப்படி தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சொற்களின் குவியல் தான் கவிதை. இந்த கவிதையில எப்படி எழுதுறாரு பாருங்க அவரு. அமைதியாகிவிட்டது மைதானம், ஆவலில் கூடைப்பந்து வலை. இந்த ஆவலில் கூடைப்பந்து வலைங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஏக்கம் இருக்கு, ஏக்கம் இருக்கு. இந்த பார்வை இருக்கு இல்லையா, ஒரு பௌர்ணமி வரப்போகிறது. பௌர்ணமி கிட்ட நிலா கிட்ட ஒரு குணம் உண்டு. எப்படி மேலே ஏறுமோ அப்படி கீழே இறங்கும். மேலே ஏறும், அப்படியே கீழே இறங்கும். பீச்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஏறுற மாதிரியே இறங்கும். அந்த கூடைப்பந்தினுடைய அந்த வலை சற்றே நேரத்திலே வரக்கூடிய அந்த பௌர்ணமிக்காக காத்திருக்கிறது என்று சொன்னது அபாரமான படிமம். அது வெறும் கூடைப்பந்தின் வலை அல்ல, அது வெறும் பௌர்ணமி அல்ல. இதை புரிந்து கொள்கின்றவர்கள் கவிதையோடு வாழ்கிறார்கள், கவிதையாக வாழ்கிறார்கள். நான் கம்பராமாயணத்தையும் திருக்குறளையும் தேவார திருப்பதிகங்களையும் திருப்பாசுரங்களையும் பைபிளையும் திருக்குரானையும் வாசித்தபடி இருப்பவள். ஏன் தெரியுமா? கோடிக்கணக்கான மக்கள் வாசிக்கின்ற ஒரு நூலுக்குள் மறைந்திருக்கக்கூடிய ரகசியங்களை நான் தேடுகிறேன். எதற்காக இவர்கள் வாசிக்கிறார்கள்? தொடர்ந்து வாசிக்கிறார்கள்னா ஏதாவது ஒண்ணு நடக்கணும்ல, உள்ள ஒண்ணு இருக்கணும்ல. அது என்னது? அவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, சொன்னா நமக்கும் புரிய மாட்டேங்குது. நாம படிச்சு புரிஞ்சுக்கலாமே என்று தேடுகின்ற பொழுதுதான் கம்பனில் ஒரு வரி வரும், கோதாவரி கடந்துச்சான். அப்படி எப்படிடா கடந்துச்சுன்னா, சான்றோர் கவியென கிடந்தது கோதாவரி. ஒரு ஆறு எப்படிடா கிடக்குதுன்னா, கவி கவி இல்ல, சான்றோர் கவி. ஒரு ஆறு அப்படித்தானே இருக்க முடியும்? சான்றோர் கவியாகத்தானே ஆறு இருக்க முடியும். எனக்கு இவருடைய ஒவ்வொரு கவிதையும், ஒரு கவிதை அவங்க தேர்ந்தெடுத்த கவிதை ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது அவர் ஃபர்ஸ்ட் பிரைஸ் அறிவிக்கிறார். அறிவிக்கிறதுக்கு முன்னால எனக்கு போன்ல சொல்றார், நான் சில கவிதைகளை சொல்றேன். அவர் அந்த கவிதையை சொல்லிட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்ன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன காரணம் இருக்குல்ல, அதுல சாங்ஷன் அண்ணா ஓகே, அதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
கொக்கோடு பறந்த மீன் தான் நீந்திய குளத்தின் முழு பரப்பையும் பார்த்தது. அப்பா, சான்ஸே இல்லைல்ல. கொக்கு வாயில மாட்டலனா அந்த காட்சியே கிடையாது. முடிஞ்சா மாட்டி பார்த்துக்கோங்க, மாட்டிக்கொள்ளுங்க. நீங்கள் வாழும் பரப்பை பார்க்க வேண்டும் என்றால் சில அப்படி போயிட்டு தான் வரணும், வராமல் கூட போகலாம். பார்க்க வேண்டும் என்றால் பயணத்திற்கு தயாராக. எனக்கு ரொம்ப பிடிச்சமான இந்த பூலாம் சொன்னாங்கல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு கவிதை சின்ன வயசுல நான் படிச்சது. பூவை விற்று அதை விட சிறப்பானதாக எதை வாங்கிவிட முடியும்? இதை நான் மறக்கவே முடியாது இந்த கவிதையை. எனக்கு நீங்க அதாவது கவிதை உங்களது, புரிதல் என்னுடையது தானே, எனக்கு அந்த சுதந்திரம் உண்டு தானே. குப்பையில் பூக்காரன் குப்பையில் கொட்டுவது கூட பூக்களைத்தான் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருந்தார்ல. இப்ப நினைச்சு பாருங்களேன், ஒரு மங்களத்திற்கு ஒரு பூவை போடுறோம், ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு, பாயை உதிரி பூவை எதால தொடுவோம்? துடப்பத்தால தொடுவோம். அதனால்தான் நான் பூவை அவ்வளவு சீக்கிரமாக பயன்பாட்டிற்குள் வருகின்ற பொழுது மனசு அப்படி நிற்கும். பெர்னாட் ஷா எழுதுறான்யா ஒரு முறை, முடிந்தால் உங்களால் இதை புரிந்து கொள்ள பாருங்கள். நான் என் மேஜையில் இருக்கும் பூச்சாடுகளில் பூக்களை வைப்பதே இல்லை, ஏனென்றால் குழந்தைகளின் தலையை கொய்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. எங்கடாப்பா இருந்த நீ? என்ன எப்படிங்க இதை எப்படி நான் புரிஞ்சுக்கிறது? ஓஷோ சொல்கிறான், பூக்களை தரிசிக்க வேண்டுமா? புறப்பட்டு போ, கொண்டு வந்து வச்சுக்காத, போ பார்க்க போ, இது உயர்ந்தது. மலர்கின்ற அந்த பூவை அப்படியே பார்க்க போ. அடுத்து ஓஷோ சொல்வான் பூவை பற்றி, பூ மலர்கிறது.